தொழிலுக்கு உடையவனே சனி பகவான் தான்.
ம்.
நின்று நிதானமாக 2.5 வருஷம் ஒரு இடத்துல 9 கிரக சாரலில் போய் 10 வருஷம் அதை ஆக்குபை பண்ணி மைண்டை கொண்டு போவான். ஆனால் அவன் 2.5 வருஷம் தான் அங்கே பயணிப்பான். எங்கே தொழில்னு ஆரம்பித்தாங்களோ அது எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சனி எங்கே நிற்கிதோ அங்கே தான் ஆட்ட ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அந்த திசா புத்தி அந்தரங்கள் வரும்போது தான் ஸ்டார்ட் பண்ண போகுது. பொதுவாக நீ என்ன பண்ணாலும் சரி, நானும் 1000 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், நீ 1000 ரூபா சம்பாதிக்கணும், அந்த கையேந்திரவங்க கூட 1000 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி செலவு பண்ண போகிறேன்னு தானே விதம். நீ என்ன தர்மம் பண்ணியிருக்கே அதுக்கு தகுந்த மாதிரி தானே வரும். நீ எம்ஏ படிச்சிருக்க, இல்லை அளவுக்கு மீறி படிச்சிருக்க, நீ 1000 ரூபா சம்பாதிக்க ரைட்டு. நான் ஒன்றுமே படிக்கல, 1000 ரூபா சம்பாதிக்கணும்னா அந்த இடத்துல எங்கிட்ட என்ன பண்ணுறாங்க, அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா இவங்க என்ன செய்வான்னா, செய்கிற தொழிலில் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிக்கிட்டு நல்லா பட்டையை போட்டு நான் இருக்கிற காலில் கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நொண்டி மாதிரி நம்ம உட்காந்தோன்னா உம்மா ஒன்று எனக்கு வந்து இப்போல்லாம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் வாங்க கிடைக்கிது, அந்த இடத்த விட்டு வேறு இடம் மாற மாட்டேன், அதே இடத்துல வந்து உட்காரேன். செய்கிற தொழிலில் செய்கிற இடத்துல. அதில் தான் ஒரு வீட்டில் சனி பகவான் எங்கே இருக்கோ, பழைய தொழில், காலங்காலமாக செய்கிற தொழில், அதில் கணக்கெடுப்போம்.
ம்.
எந்த வீடு வாங்க போகிறேன், உனக்கு ஓட்டை வீடாக இருக்கும்ப்பா, பழைய வீடாக இருக்கும். அந்த காலத்தில் ஓட்டு வீடு சொல்லுவோம், இப்போ வந்து மச்சி வீடு, இரும்பு போட்ட வீடு அப்படி சொல்கிறோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றுறோம். தொழிலுன்னும் போது பார்த்தா ஏகப்பட்ட தொழில் இருக்குது. இன்னைக்கு யார் எந்த தொழிலை படிக்கிறாங்க, இந்த எல்லாருமே தன்னோட தொழிலை மாற்றிடுறாங்க.
ம்.
ஏன் மாற்றுறாங்க? இந்த காலம் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு போகிறாங்க.